Ponneri அருகே நடைபெற்ற மக்களுடன் முதல்வர் திட்டத்தில் பலமுறை மனு அளித்தும் பட்டா கிடைக்காததால் காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினரை முற்றுகையிட்டு வாக்குவாதம். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அருகே கூடுவாஞ்சேரி ஊராட்சியில் நடைபெற்ற மக்களுடன் முதல்வர் திட்டத்தில் பலமுறை மனு அளித்தும் பட்டா கிடைக்காததால் காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினரை முற்றுகையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்ட பொதுமக்களால் பரபரப்பு ஏற்பட்டது. கூடுவாஞ்சேரி, காட்டவூர், சோம்பட்டு, கிளிக்கொடி உள்ளிட்ட பத்துக்கும் மேற்பட்ட ஊராட்சிகளுக்கு உட்பட்ட பகுதி மக்களுக்காக மக்களுடன் முதல்வர் என்ற அரசு நிகழ்ச்சி நடைபெற்றது. அப்போது சோம்பட்டு ஊராட்சியை சேர்ந்த பொதுமக்கள் சிலர் பட்டா கேட்டு பலமுறை புகார் அளித்தும் புகார் மீது எந்த அரசு இதுவரை இந்த அரசு இதுவரை எந்தவித நடவடிக்கை எடுக்கவில்லை என கூறி பொன்னேரி காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினரை முற்றுகையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். உடனடியாக சுதாகரித்து கொண்ட சட்டமன்ற உறுப்பினர் விரைவில் பட்டா வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர்களை சமாதானப்படுத்திவிட்டு அங்கிருந்து அவசர அவசரமாக புறப்பட்டு சென்றார். மேலும் கண் துடைப்புக்காக நடக்கும் இது போன்ற திட்டங்களுக்கு எந்த ஒரு மனு மீதும் நடவடிக்கை எடுக்காமல் பொதுமக்களை அலைக்கழித்து வருவது இந்த விடியா அரசின் வெத்து விளம்பரம் பொதுமக்களை பெரும் ஏமாற்றத்திற்குள்ளாகியுள்ளது.
நீங்க செக் பண்ணி பார்த்துட்டு எங்களுக்கு சொல்லுங்க. ஒரு தடவை இருக்குங்க, இருக்கு. அது கோஞ்சிராஜ் ஐயா தான் இருக்காரு, அவருக்கு தான் பட்டா இருக்கு, வைப்பட்டில் தான் இருக்காரு ஐயா. அப்படி பார்த்தா எல்லாமே அரசு இடம் தாங்க. எந்த இடம் அரசு இல்லைன்னு சொல்லுங்க. நீங்க எதனா சொல்லுங்க. எல்லா பட்டம் இங்க பாருங்க, அதே இடத்துல சொல்றேன். நான் சோமட நகர்ல காலனியில் இருக்கேன், புரியுதுங்களா? யாரோ வெளியூர்காரன் வந்தெல்லாம் வீடு கட்டிட்டு இருக்கிறான், நத்த போட்டுருக்கிறான். அவன் ஏழு லட்ச ரூபாய்க்கு வித்துட்டு போயிட்டு இருக்கான். சொந்த இடத்துல நான் இருக்கேன் ஐயா. அவன் யாருன்னே தெரியாதுங்க, வீடே இல்லைங்கய்யா. எனக்கு தெரியும். நீங்க சொல்ற ரூல்ஸ் எனக்கு தெரிஞ்சுங்க. கிராம.